கூட்டாளிகளாக சொல்லவா? வணக்கம். என்னோட பெயர் வந்து Madurai எஸ் செபாஸ்டியன் சுசேராஜ். நான் வந்து ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பினுடைய தலைவர், தேசிய சிறுபான்மை மக்கள் இயக்க கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். வயநாட்டில் நடந்த கோர சம்பவம் வந்து இங்கே அனைவரையும் மிகவும் துன்பத்துக்கு ஆழ்த்தியிருக்கிறது. அதற்காக அங்கு இறந்த ஆத்மாக்கள் அனைத்துக்கும் கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு ஒரு நிம்மதியையும் பரலோகத்தில் இடத்தையும் கொடுக்க வேண்டி இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இன்று வந்து ஆகஸ்ட் பத்து என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய கிறிஸ்தவர்களுக்குரிய, கிறிஸ்தவர்களில் தலித் கிறிஸ்தவர்கள் என்று குறிப்பிடக்கூடியவர்களுக்கு வந்து துக்க தினம். இந்த துக்க தினத்தை வந்து ஒவ்வொரு வருடமும் Tamil Nadu பிஷப் கவுன்சில் சிசிபிஐ, அதாவது Catholic Council Bishop of India, அதனுடைய சா சாராம்சமாக இதை அந்த துக்க தினமாக அனுசரிக்கிறோம். இது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வந்து ஒரு ஆக்ட் ஒன்று போட்டிருக்காங்க, ஐம்பத்தி ஆறு I think. அந்த இதில் வந்து ஆகஸ்ட் டென்த்தில் வந்து ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. என்னென்னா, இந்து மதத்தை தவிர பிற மதத்தை சார்ந்தவர்கள் யாரும் தலித்துகளாக கருதப்பட மாட்டார்கள்னு சொல்லிட்டு. அப்புறம் சீக்கியர்களும் புத்தர்களும் பௌத்தர்களும் அவங்க எல்லாருமே சேர்ந்து அதை வந்து உடைத்து வந்து அவங்களுடைய ஸ்டேட்டஸை வாங்கிட்டாங்க. கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் அது கிடைக்கல. அதனால் வந்து கடைசி வரலும் அது வந்து அப்படியே போய்கிட்டே இருக்குது. கருப்பு தினமாக அனுசரிச்சுக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் இந்த ஆகஸ்ட் டென்னை கருப்பு தினமாக அனுசரிக்கிறது வழக்கம். பாதிரியார்கள், தேவைப்பட்ட பாதிரியார்கள் கலந்து கொள்வார்கள், ஆயர்கள் கலந்து கொள்வார்கள். இது வந்து நடைமுறையில் இருக்கிற சட்டம். இது நடைமுறையில் பண்ணிகிட்ருக்கு. நானும் இந்த தடவை வந்து கருப்பு தினம் கொண்டாடணும்னு நினச்சது உண்டு. ஆனால் வந்து வயநாடு சம்பவத்தை முன்னிட்டு என்னுடைய மனம் வந்து ஒப்புக்கொள்ளவில்லை. ஆகவே வந்து நான் எந்த என்னுடைய ரெண்டு ஆர்ப்பாட்டத்தில் என்னை போட்டிருந்தாங்க சிறப்புரை. நான் ரெண்டு ஆர்ப்பாட்டத்துக்கும் போகிறது மாதிரி இல்லை இன்றைக்கி வந்து. ஆனால் ஆகஸ்ட் டென் வந்து மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு செயல்தான். கிறிஸ்தவர்களுக்கு வந்து அவங்களுடைய வழிபாட்டு உரிமையை வச்சு வாழ் உரிமையை வந்து மறுக்கப்பட்ட ஒரு தினம். ஆகவே அந்த தினத்தை வந்து கருப்பு தினமாக நாங்கள் வந்து இன்று அனுசரித்து கொண்டு இருக்கின்றோம். அதையே வந்து அனுசரிக்கிறோம். ஒன்றிய அரசுக்கு என்னுடைய முக்கிய வேண்டுகோளாக நான் இன்றைய தினம் விடுப்பது என்னவென்றால், என்னுடைய கூட்டமைப்பின் சார்பாகவும் எங்களுடைய கட்சியின் சார்பாகவும் வயநாட்டில் வந்து நடந்திருக்கின்ற இந்த கோர விபத்து தாண்டவத்தை வந்து தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கணும். ஆனால் அது பரவாயில்ல. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்குரிய நிவாரணத்தை வந்து உடனடியாக ஒன்றிய அரசு வழங்க வேண்டும்.
தமிழக அரசு சிறப்பாக நம்மளுடைய tamilnadu அரசு அவங்களுக்கு வந்து நிறைய உதவிகள் செஞ்சுருக்கு. அதற்கும் வந்து எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கேரளாவில் அந்த வயநாடு பகுதியில் உயிரிழந்தவர்கள் அனைவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த அரசியல் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் பேராகிராஃப் பத்தி பத்தி மூன்றை வந்து நீக்க வேண்டும் என்பதே எங்களுடைய முக்கியமான குறிக்கோளாக கொண்டு, சிறுபான்மையினர்கள் இங்கே இந்த நாட்டில் இந்தியாவில் வாழ்வதற்கு வழிவகை செய்தும், சிறுபான்மையினர்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தலித்து கிறிஸ்தவர்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடை வந்து பட்டியல் இனத்தில் வந்து உடனடியாக சேர்க்க தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்றும், இதை வந்து நம்மளுடைய திருமாவளவன் எம்பியாக இருந்தாலும் சரி, இல்லை அங்கே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒட்டுமொத்த நாற்பது எம்பிகளும் வந்து இதை வந்து ஒரு முக்கியமான வேண்டுகோளாக எடுத்து ஒரு தர்ணாவில் ஈடுபட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று இந்த ஆகஸ்ட் தின பத்தாம் தேதி அன்று எங்களுடைய ஆதி திராவிட கிறிஸ்தவ கூட்டமைப்பின் சார்பாகவும், தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கத்தின் சார்பாகவும் மற்றும் எங்களுடைய அகில இந்திய ஆதி கிறிஸ்தவ எஸ்டி எஸ்டி கூட்டமைப்பின் சார்பாகவும் இந்த வேண்டுகோளை வந்து நான் விடுக்கின்றேன். மீண்டும் வயநாடு பிரச்சனையிலே உயிரிழந்த அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த துக்கத்தை கொண்டு இன்று நான் எந்த விதமான தலித் கிறிஸ்தவர்கள் நடத்துகின்ற ஆகஸ்ட் பத்திலும் கலந்து கொள்ளவில்லை. ஆகவே இந்த வேண்டுகோளை எங்களுக்கு ஒன்றிய அரசு வந்து உடனடியாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.